ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி இலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில மருதாணி இலை வந்துட்டு நல்லா செவக்கும், சில இலைகள் பார்த்தீங்கன்னா செவக்காது. பட் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மருதாணி இலையை அ- அரைச்சி கையில் வைக்கும்போது நல்லா செவக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கலர் ரொம்ப நாள் கையில் இருக்கும். நீங்கள் மருதாணி போட்டுட்டு அடுத்த நாள் பாத்திரம் கழுவி துணியெல்லாம் துவைச்சிங்கன்னா சீக்கிரம் அந்த கலர் பார்த்தீங்கன்னா லைட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கலர் இருக்கும். அண்ட் நெகமும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு விரல் எந்த அளவுக்கு செவக்குதோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரலும் பார்த்தீங்கன்னா செவக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு செவந்திருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ வாங்க எப்படி இந்த மருதாணி இலையை நம்ம அரைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு லவங்கத்தை வந்துட்டு ஊற வச்சுக்க போகிறேன். அப்படியே அரைச்சா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது வந்துட்டு நர நரன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நல்லா அரைப்படும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். இப்போது லவங்கம் நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மருதாணி இலையை எடுத்துக்கலாம். இது கூட நாம் ஊற வச்ச அந்த லவங்கத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் மருதாணி பவுடராக இருந்துச்சுன்னா நான் இப்போ சொல்கிற இந்த விஷயத்த எல்லாமே வந்துட்டு நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் அந்த பவுடரை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இலங்குறதுனால நம்ம இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை இதில் சேர்த்திக்கலாம். அண்ட் இது கூட நான் சொல்கிற இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த லவங்கை, இது வந்துட்டு தைலம், லவங்கம் போட்ட தைலம் இது வந்துட்டு இங்கே சும்மா நார்மலாக மார்க்கெட்டில் எல்லா கடையிலுமே எங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இது இல்லைனாலுமே பார்த்தீங்கன்னா நீலகிரி தைலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லா ஊர்லேயுமே இப்போ வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இந்த லவங்க தைலத்தை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தேடி பார்க்கலாம், கிடைச்சா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எப்பேற்பட்ட மருதாணியாக இருந்தாலும் கைக்கு வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த தைலத்தை கொஞ்சமாக ஆட் பண்ணீங்கன்னு வைங்களேன், கலர் வேறு லெவலில் இருக்கும். சீரியஸாக இது வந்துட்டு ஒரு மேஜிக் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரை வந்து எடுத்து கொடுக்கும். மருதாணி இலையில் வந்துட்டு நீங்கள் அரைக்கும் போது இதை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நெகம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையில் என்ன டிசைன் பிடிக்குதோ அந்த டிசைனில் நம்ம வச்சுக்கலாம். மருதாணி இலையை வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போது ஒரு மணி நேரத்துலேயே பாருங்கள் விரல்லாம் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. ஸோ வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த மருதாணியை வந்துட்டு தண்ணி போட்டு கழுவி எடுப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி நம்ம வெறும் கையில் இதை ஃபுல்லாக எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டதும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தைலம் இருக்கு இல்லையா, அந்த லவங்க தைலத்தையே நான் வந்துட்டு விரலில் தடவ போகிறேன். உங்ககிட்ட நார்மல் தைலம், நீலகிரி தைலம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட தைலமே இல்லைங்க அப்படின்னா விக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு நீங்கள் தடவலாம். அதுலேயுமே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இருக்கு இல்லையா, மருதாணி பவுடர்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கிடைக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எதுவுமே ஆட் ஆயிருக்காது. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்துட்டு இந்த அதாவது சேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்துட்டு முஸ்லீம்ஸ்லேயும் இருப்பாங்க. அண்ட் இந்த ஜெயின் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நிறையா மருதாணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக இங்கே இருக்கிற மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியான மருதாணி வந்துட்டு நிறையா கிடைக்கும். ஸோ இனி வர வீடியோஸில் தலைக்கு தேய்க்கிறதுக்கு எப்படி மருதாணியை வந்துட்டு காய்ச்சணும், கைக்கு எப்படி மருதாணி காய்ச்சணுங்கிற அந்த ஒரு டிஃப்ரென்ஸோட நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கெ உங்களுக்கு கண்டிப்பாக முடிஞ்சால் ஆன்லைனில் இந்த ஒரு லவங்க தைலத்தை வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இதை இப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னுமே கருகருன்னு ஆயிரும் கையே. ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட பெஸ்ட்டாக மருதாணியை எப்படி வந்துட்டு ரெடி பண்ணுறதுன்னு நான் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.